டிவில போட்ட நியூஸே திருப்பி திருப்பி போட்டுடாக்கா. அவ என்னத்தை கொண்டுட்டு வாரா? என்னத்தையோ திங்கிறதுக்கு செய்து கொண்டு வந்திருக்கா போல இருக்க.
வாசமே குபு குபுன்னுல வருது.
என்னத்தையோ வெள்ளை கலர்ல அல்வா மாதிரிலாம் இருக்கு. வாசம் வேற குபு குபுன்னு வருதுங்க. நமக்கே மனம் நல்லா அடிக்க. என்னத்தையாவது ஒண்ணு போன பார்த்து செய்து செய்து தின்னு தின்னே வளர்ந்துட்டு இருக்கா. நமக்கு கொஞ்சம் தரலாம்ல, தாராளா தரமாட்டேங்கள, பார்க்க வச்சுல திங்கா. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
ஏய், குழம்பு அடுப்புல வச்சு நல்லா கொதிச்சிருக்கும் போல இருக்கு. ஆஃப் பண்ணிட்டு வரோம். மாமியாருக்கு மூஞ்சி ஏன் இப்படி போகுது? ஏய், குழம்பு ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
போயிட்டா மருமோள பாப்போம். இத கூடவா என்கிட்ட கேட்கணும்? போக வேண்டியதானே. எப்ப போயிட்டா? யாத்தாடியோ, ஐஸ்கிரீம் மாதிரிலாம் இருக்கு. எனக்கு தராமல தின்னுட்டு இருக்க. இன்னைக்கு பாரு, பார்க்கும் போதே நாக்கு கொண்டா கொண்டாங்கு. ஆ, ம், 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 ம். இன்னும் வாய் ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கு.
ஐயே, இந்த மாமியாருக்கே வாய் ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு போகுது. என்னன்னு தெரியலையே. நமக்கு எதுக்கு வம்பு? நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். எத்தே, என்னாச்சு?
ஒண்ணுமில்ல மருமோள.
எத்தே, ஒண்ணுமில்லடா, ஏன் மூஞ்சி இப்படி போகுது?
மருமோள, அந்த முகத்துல போட்டிருக்கீல, அது என்னது இது? பார்க்கவே ஒரு மாதிரி அல்வா மாதிரி இருக்கு, வெள்ளை கலர்ல இருக்கு.
எத்தே, நீங்க வேற, நேத்து நைட்ல இருந்து மூஞ்செல்லாம் ஒரே கடித்தே, பொறுக்க முடியல, ஒரே சொறி.
சொறியா?
நானே யூடியூப்பை பார்த்து செஞ்ச சொறி மருந்து தே, சொறி மருந்து. தே, இந்த மருந்து மறந்து போய் கூட வாய்க்குள்ள போயிடக்கூடாது. வாய்க்குள்ள போச்சு.
ஒரு சின்ன துண்டு வாய்க்குள்ள போச்சுனாலும் என்ன ஆகும் மருமோள?
என்ன ஆகுமா? பின் விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமாயிரும்.
பின் விளைவா? அப்படின்னா என்ன மருமோள?
தே, அது வாயில போட்ட ஆளுகளுக்கு தான் தெரியும், உங்களுக்கு எதுக்கு? பேசாம இருங்க.
இல்ல மருமோள, சொல்ல தெரிஞ்சுக்கிட்டதுக்கு தான் கேக்கேன்.
அதை தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? பேசாம இருங்க தே.
லேசுல நாக்குல பட்டாலே பின் விளைவுங்க. ஒரு ஸ்பூனை வர உள்ள தள்ளி இருக்கோம். என்ன பின் விளைவுன்னு தெரியலையே.
எப்பா, இப்பதான் முகம்லாம் அரிக்கிறது கொஞ்சம் நின்று இருக்கு. ஐயோ, இந்த மாமியாருக்கு என்னாச்சு? தலை தெறிச்சு ஓடுது. எத்தே, எத்தே, உங்களுக்கு என்னாச்சு? கதவை திறங்க தே. எத்தே.
மருமோள, சும்மா இரு மருமோள, நான் வருவேன்.
எத்தே, எப்போ வருவிய?
தெரியாது மருமோள.
என்ன பிரச்சனை தே? இப்படி பாத்ரூமுக்குள்ள போய் கதவு பூட்டிக்கிட்டிய? நான் கூட ஒண்ணும் சொல்லலையே, கோவப்பட கூட இல்லையே தே.
மருமோள, பின் விளைவுகள்.
எத்தே, என்ன சொன்னீங்க? பின் விளைவுகளா?
ஆமா மருமோள, நீ தானே சொன்ன பின் விளைவுகள்னு, அதுதான் எனக்கு நடந்திருக்கு மருமோள.
அப்படின்னா?
மருமோள, என்னால முடியல மருமோள, வெளியில வந்து சொல்லுதே மருமோள. எப்பா.
கடவுளே, எனக்கு இருக்கதோ ஒரே ஒரு அத்தை, அந்த அத்தையும் பறிச்சுக்கிடாதீங்க. பின் விளைவுகள்னு சொல்லுது, நம்ம சொன்ன வார்த்தை மாதிரிலாம் இருக்கு. அப்படின்னா?
அம்மா, எப்பா, ஐயா, பாப்பா, பாப்பா, ஐயா, ஐயா.
அத்தே, என்னதே 10 மாசம் புள்ள மாதிரி தவழ்ந்து தவழ்ந்து ஓடியாரியா?
கையை பிடிச்சு தூக்கி உட்கார வை மருமோள, கை கால்லாம் சுவாந்து போகுது.
அரை மணி நேரம் முன்னாடி கிழங்கு மாதிரி இருந்த இழத்த, இப்போ காத்தெடுத்த பலூன் மாதிரி புசுக்குன்னு போயிட்டு இழத்த.
மருமோள ரொம்ப பேசாத, என்ன தூக்கி உட்கார வை, என்னால தாங்க முடியல.
இது திடீர்னு உங்களுக்கு இப்படி ஆகுதுக்கு காரணம் என்னத்தை சொல்லுங்க.
அருணத்தை சொன்ன காரி துப்புவா, சொல்லக்கூடாது. அடிச்சு காப்பா, அப்பவும் சொல்லக்கூடாது. எம்மா ஒண்ணு இல்ல மருமோள, என்னன்னு தெரியல, திடீர்னு இப்படி ஆயிப்போச்சு.
ஆஸ்பத்திரிக்கு வாங்கத்தே, உங்களை வேண்டாம் ஐசியூல கொண்டு சேர்த்துருமாத்தே.
அட பாவி, எப்பண்டா ஐசியூல கொண்டு சேர்க்கலான்னு காத்திருந்தா போல இருக்கு. உருவி இருக்க பணம் பழம் விழுந்த கதையெல்லாம் இருக்கு நம்ம கதை. இவட்ட ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேருன்னு சொன்னா ஒரேடி நம்மள கொன்னு விடுவா. மருமோள ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாம் மருமோள, இதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரி மருந்து ஒத்து வராது பாத்துக்க.
என்னத்தை நீங்க சொல்லுதியா? உசுரோட நீங்க வேணுத்தே எனக்கு.
ஆமா, நான் உசுரோட இருந்தா தானே என்ன போட்டு பாடா படுத்தி பஞ்சராக்க முடியும். அப்பா
என்னத்தே அப்பப்ப அங்க அங்க மூஞ்ச மூஞ்ச திருப்பிதியா?
யாரும் ஒண்ணு இல்ல மருமோள, கழுத்து லேச வலி, அதுக்குதான் அங்கங்க திருப்பி பார்த்தேன்.
யாரும் ஒண்ணு இல்ல தே.
ஒண்ணு இல்ல எனக்கு, ஒண்ணு இல்ல. எனக்கு கை மருந்து ஏதாவது செய்து கொண்டு வரியாம்மா? நான் சொல்லிட்டா, மருந்து சொல்லிட்டா செய்து கொண்டு வரியா?
சும்மா இருக்குதே, உங்களால வாயை திறந்து கூட பேச முடியல, அவ்வளவு கஷ்டத்துல இருக்கியோ. நீங்க ஒன்னும் மறந்து சொல்லாட்டா எனக்கு எல்லாம் தெரியும்.
மருமலை சொன்னா கேளு, நான் மருந்து சொல்லுதே, இப்படி சொல்லிடுவேன் நான் பாத்துக்க, வாயெல்லாம் திறக்க முடியுது.
ஏத்தே மறுபடியும் மறுபடியும் கஷ்டத்தை கொடுக்க விரும்பலத்தே, நீங்க சும்மா இருக்கியா? எங்க வீட்டுல கை மருந்தெல்லாம் சொல்லிதான் என்ன வளர்த்துருக்காவோ.
அப்படியே மருமோள, நான் உன்னை என்னவோன்னு நினைச்சேன்.
இப்போ 5 நிமிஷத்துல மறந்து கொண்டாரு. 5 நிமிஷமா? ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு. கண்ணை மூடிட்டு திறக்கக்குள்ள மருந்தோட வந்து நிப்பேத்தே.
என்ன பாசமா இருக்க என் மருமவா.
ஆபத்தே நீங்க சொன்னாலும் சொல்லட்டாலும் உங்க மேல பாசம் ரொம்ப தே, ரொம்ப.
சீக்கிரம் போ மருமோள, மருந்து எடுத்துட்டு வாடியா, பேசாத.
சரித்தே, உங்க வார்த்தையை நான் என்னைக்கு தட்டுனேன்.
நான் மருமோள என்னவோ யாதோன்னு நினைச்சேன். கஷ்டத்துலதான் ஒரு ஆளோட குணத்தை புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் நானும் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். என் மருமோ எனக்கு ஒண்ணுன்னா உசுரையே விட்டுருவா போல இருக்க. அப்படிலாம் ஒப்பாரி வச்சு கிடந்த ஆளுதான். எனக்கு உடம்புக்கு முடியலன்னா ஒரு பெத்த மகன் இருந்தா கூட இப்படி அழமாட்டான். சாடிலாம் போறா மருந்து எடுக்க. அப்பா ஐயா ஐயா அம்மா ஐயா.
ஏம்மா உனக்கு என்னமாச்சு? ஏம்மா இப்படி படுத்திருக்க?
வந்துட்டியா மக்களே? எப்பா
அம்மா உனக்கு உடம்புக்கு முடியலன்னா ஆஸ்பத்திரிக்கு போவோம் வாமா.
எனக்கு ஒண்ணு இல்லைல்ல. உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாதுல, என் மருமவா, நல்ல அன்பான மருமவல.
என்னம்மா சொல்லுத? சேம் சைடு கோல் போடுத, திடீர்னு உனக்கு என்னாச்சு?
எனக்கு ஒண்ணு இல்லல, உண்மை இன்னைக்கு நம்மள புரிஞ்சுக்கிட்டேன். என் மருமோ என்ன பாசமா இருக்கா, உன்னையும் மிஞ்சிருவா போல இருக்கா பாசத்துல.
சரி, ரெண்டு பேரும் ராசியா இருந்தா சரிதான்.
பீரோ சாவி எங்க இருக்கு?
டி, அம்மைக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு, ஆஸ்பத்திரி கூட்டு போலாம்ல டி. வாரியா நீ? நான் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன்.
மண்ணை கட்டி சும்மா இருக்க மாட்டேரா? நான் கை வைத்தியம் பார்க்கன்னு சொல்லியிருக்கேன். இப்ப ஆஸ்பத்திரி கொண்டு போனா ஐசியூல கொண்டு சேர்த்து நாளை காலைக்குள்ள லட்சக்கணக்கில் பில்ல போட்டு தீட்டிடுவாங்க. உங்கள்கிட்ட துட்டு இருக்கா வச்சிருக்கேரா? அதுவும் இல்லாம கை வைத்தியம் தான் வயசான ஆள்களுக்கு நல்லது.
இதுல சின்னதுரை ஏம்ல அவட்ட போய் சண்டைக்கு நின்னுட்டு இருக்க? அவதான் கை மருந்து கொண்டு வரேன் இருக்கல்ல. சும்மா இரு, ஆஸ்பத்திரி போகணும்னா இப்ப என் உடம்பும் தாங்காத, துட்டும் இல்ல நம்மகிட்ட.
டி, கை மருந்து நில எங்க?
அதுக்குதான் அத்திட்டு பீரோ சாவியை கட்டிட்டு இருக்கேன்.
ஹீரோ சாவிக்கும் கை மருந்துக்கும் என்ன மருமவளா சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குதே, முதல்ல சாவியை கொண்டாங்க. உங்க ரூபாலாம் ஒண்ணும் எடுக்க மாட்டேன். ஒரு ரூபா துட்டு கூட நான் ஆசைப்பட மாட்டேன், உங்களுக்கு தெரியும்ல.
இரு மருமலை தாரேன்.
இந்த மருமோள சாவி.
கொத்து சாவினா சும்மாவா? சாவியே இவ்வளவு வெயிட்டா இருக்கு. அப்ப பீரோக்குள்ள இருக்க பணம் எவ்வளவு வெயிட்டா இருக்கும். சரி, எல்லாம் நமக்கு தானே சேர்த்து வைக்கிது, வைக்கிட்டு வைக்கிட்டும்.
சீக்கிரம் வா மருமோள.
ஆ சரி தே.
என்ன மருமோள, என் சேலை துணி மாதிரி இருக்கு?
ஆமாத்தே, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டியல. உங்க சேலை துணி தான், சின்ன துண்டு கிழிச்சிட்டு வந்தேன்.
இடி என்னடி சொல்லுத?
சும்மா இருங்கங்க, பேசாம இருங்க.
கை மருந்து கொண்டு வரேன்னா எங்களை சேலையே கிழிச்சு கொண்டு வந்திருக்க.
தே, இந்த துணிய அங்கேயும் இங்கேயும் ஆட்டுங்க தே, சரியாயிரும் உங்களுக்கு.
உனக்கு பைத்தியம் பிடிச்சிட்டாட்டி.
ஏங்க அப்படி சொல்லுதீங்க?
சிவப்பு துணி இதை வச்சு ஆட்டுனா எங்க அம்மாக்கு எப்படி சரியாகும்?
ஆமா, இது என்ன அநியாயமா இருக்கு.
எங்க அவ்வளோ ஸ்பீட்ல ஓடக்கூடிய ட்ரெயின் இந்த சின்ன துண்டு சிவப்பு துணியை காட்டணும்னா அப்படியே டப்புன்னு நின்றுதுலாங்க. அப்போ உங்க அம்மாவுக்கு மட்டும் இந்த சிவப்பு துணியை காட்டினா நிக்காதா? இந்தாங்க புடிங்க தே, புடிங்க. செலவில்லாத வைத்தியம், புடிங்க தே.
எம்மா
ஏத்தே ஏத்தே, உங்களுக்கு என்னத்தே ஆச்சு? கண்ணை துறங்க தே, கண்ணை துறங்க.
எம்மா, ஏம்மா இப்படி இருக்க? கண்ணை திறம்மா. கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை? ஆவி எல்லாம் ஒன்னாலதான் அப்படி.
ஏங்க நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்கிட்ட கைவசம் இன்னொரு கை மருந்து இருக்கு, அது கொடுத்துன்னு வச்சுக்கோங்க, அத்தை டப்புன்னு கண்ணை முழிச்சிருவோம். கண்ணு முழிச்சிடலாம், ரொம்ப சந்தோஷம். ஆனா வாய் மட்டும் மூட மாட்டேங்க, அதுக்கு ஒரு கை மருந்து இருக்கு, இப்போ எடுத்து வரதே.
என்ன தர ஓடல.
ஏத்தே, எங்க போனாலும் விட மாட்டேன், பின்னாலே வருவேன். மருந்து கொடுக்காம.